தமிழக பாஜக துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள். வணக்கம் சார். டாஸ்மாக் ஊழல் வழக்கு குறித்து தற்போது தமிழக அரசுக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை நீங்க எப்படி பார்க்குறீங்க நாராயணன் திருப்பதி சார்?
இல்லை, இந்த அரசுக்கு சிறிதளவேனும் வெட்கம் இருந்தால், மாநில அரசுக்கு சிறிதளவேனும் வெட்கம் இருந்தால் உடனடியாக செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். டாஸ்மாக் நிர்வாகமும் தமிழக அரசும் செய்த மனுவை நிராகரித்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். ஊழலை விசாரிப்பதற்கு ஊழல் செய்யவில்லை என்று சொல்லலாம், ஆனால் ஊழலை விசாரிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று ஊழல் புரிந்தவர்கள், முறைகேடை செய்தவர்கள் வெட்கமே இல்லாமல் நீதிமன்றத்திலே சென்று மனு தாக்கல் செய்து இப்படி சவுக்கடி வாங்கி இருப்பது என்பது தமிழகத்திற்கே அவமானமான ஒரு விஷயம்தான். அதனால இதற்கு பொறுப்பேற்று செந்தில் பாலாஜி உடனடியாக பதவி விலக வேண்டும், அல்லது அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அமலாக்கத்துறை இந்த விசாரணையை மேலும் தீவிரமாக்கி இந்த பின்னணியிலே இருக்கக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், மக்களுடைய பணம் எவ்வளவு சுரண்டப்பட்டது என்பதையெல்லாம் மிக தெளிவாக நீதிமன்றத்திலே எடுத்துரைத்து இந்த குடிமக்களிடம் 10 ரூபாய் 10 ரூபாயாக பல ஆயிரம் ரூபாய்களை இதுவரையிலும் பெற்றுக் கொண்டிருந்தவர்களுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத் தர வேண்டும்.
நிச்சயமாக நாராயணன் சார், குறிப்பாக தமிழக அரசு தொடர்ந்த மனு கூட சோதனை இடக்கூடாது என்று குறிப்பிடல, சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டுச்சு. அதுக்கு தக்க பதிலை வந்து நீதிமன்றம் வழங்கியிருக்கு. சட்டவிரோதமானது அல்ல, தொடர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு தர வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஓராண்டுகள் தான் எஞ்சி இருக்கு விளம்பர திமுக அரசுக்கு. இந்த மதுபான கொள்கை அப்படிங்கிறதா டெல்லியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இன்னும் தமிழக அரசுக்கு என்னென்ன நெருக்கடிகள் வரப்போகுது சார் இந்த ஊழல் வழக்குனால?
எப்படி தெலுங்கானாவில கவிதா அவர்கள் சிறைக்கு சென்றாரோ, எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த மதுபான கொள்கையின் மூலமாக சிறைக்கு சென்றாரோ, எப்படி சத்தீஸ்கரில் அந்த அரசு மதுபான கொள்கையினாலே கவிழ்ந்ததோ, இதையெல்லாம் முன்னுதாரணமாக இந்த மூன்று மாநிலங்களும் இருக்கின்றன. அதே போன்று தமிழகத்தில இதே இந்த டாஸ்மாக் வழக்கின் மூலமாகத்தான், இந்த டாஸ்மாக் ஊழல் மூலமாக மிகப்பெரிய தோல்வியை, படுதோல்வியை திமுக சந்திக்கும் வருகின்ற 2026.
நாராயணன் சார், இன்னும் மற்றும் ஒரு கேள்வி சார். தொடர்ந்து பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் விளம்பர திமுக அரசு மேல, அதுவும் மிகப்பெரிய 1000 கோடி ரூபாய் ஊழல், பாட்டில் பர்ச்சேஸ்ல ஊழல், பணி செய்யக்கூடிய நபர்கள் பெறக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ல ஊழல் அப்படின்னு தொடர்ந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாமே நிரூபிக்கப்படக்கூடிய பட்சத்துல நீ தமிழக அரசு சந்திக்க இருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்னவாக இருக்கும் சார்?
பாதிக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் சிறை செல்வார்கள் உறுதியாக. ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருந்துட்டு தான் வந்தார். இப்பொழுது இந்த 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 விவகாரத்திலும் அவர் உறுதியாக சிறைக்கு செல்ல காத்திருந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த ஊழல் புரிந்த அத்தனை பேர்களும் உறுதியாக சிறைக்கு செல்வார்கள். நேற்றைய முன்தினம் சட்டமன்றத்திலே பார்த்தோம், நம்முடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் மிக தெளிவாக அதிகாரம் உள்ளவர்களிடத்தில் போய் கேளுங்கள், என்னிடத்திலே பணம் இல்லை என்று சொல்கிற அளவிற்கு அங்கு ஊழலும் அங்கே அகம்பாவமும் பாசிசமும் கொடிகட்டி பறக்கிறது, அதிகார துஷ்பிரயோகமும். உறுதியாக இந்த அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது.
நிச்சயமாக சார், டாஸ்மாக் ஊழல் வழக்கு மற்றும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு குறித்த உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.